ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து இன்றைக்கி போடுறேங்க சாயங்காலம் வரைக்கும் வீடியோ பாருங்கள். எடு அடுப்பு தொடச்சிக்கலாங்க. நீ காப்பி போடல. காலையில் எழுந்திரிச்சு இப்படி தொடச்சிட்டோம்னா நல்லதுங்க. லட்சுமி கடாட்சம் கிடைக்குங்களா. அடுப்பு தொடச்சிட்டு தான் சமைக்க, காப்பி போட்டு சமைக்கிறது நல்லது. டெய்லி துடைக்கணுங்க, அப்போ தான் நல்லதுங்க. அந்த காலத்துலையெல்லாம் அடுப்பு சாணி போட்டு மொழுகுவாங்க. நம்ம அடுப்பு துடைக்கிறது இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம இது மாதிரி செஞ்சுக்கலாம். அடுப்பு தொடச்சிட்டேங்க. இந்த பால் இருக்கு பாருங்க, இந்த பால் இருக்கிறது நைட்டே காய்ச்சி வச்சுட்டேங்க. இந்த ஆடை எடுத்து வச்சுட்டு நம்ம பால் காய்ச்சி காப்பி ஊற்றலாம். டீயை எடுத்து வச்சோம்னா ஒரு பத்து நாளில் நல்லா வெண்ணெயாயிரும். வெண்ணெய் எடுத்துடலாங்க மிக்சியில் போட்டு அடிச்சு பாருங்க. ஒரு பத்து நாள் எடுத்து வைக்கலாம், ஒரு மாதத்துக்கு எடுத்து வைக்கலாம். பெரிய நல்லா மிக்சியில் போட்டு அடித்தோம்னா நல்லா வெண்ணெய் ஆயிரும். எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க, ஃப்ரீசரில். இந்த ஆடையை சமைச்சிட்டே நம்ம டிவி பார்க்கலான்ட்டு ஒரு ஸ்டாண்டு பாருங்கள், இது எடுத்து வச்சுக்கலாம். ப்ளக்கு இதை இப்படி வச்சுக்கலாங்க. இப்படி வச்சுட்டே பார்க்கலாங்க. ஸ்டாண்டே வேண்டியது இல்லைங்க. இது மாதிரி வச்சுட்டு நம்ம சமையல் செய்யலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம சமைக்கலாங்க. சம இது நம்ம ஏதாவது ஒரு வீடியோ வேணும்னா இப்படி வச்சுட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். இப்படி ப்ளக்குகெல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. வீணாக போன ப்ளக்கு இப்படி செல்லு வச்சு பார்க்கலாம். கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு வாங்கியிருக்கிறேங்க, புது விளக்கு. அஞ்சு விளக்கு வாங்கலாங்க, ஏழு விளக்கு வாங்கலாம். இது ஒரு பாக்கெட் அப்படியே வாங்கினேன்.
ஒரு பாக்கெட்டுக்கு பத்து விளக்கு இருக்குது. நம்ம ஏழு யூஸ் பண்ணிக்கலாங்க புது விளக்கு. வருஷம் வருஷம் புதுசு வாங்கி வச்சோம்னா ரொம்ப நல்லது. விளக்கு நல்லா ஊற வைக்கணும். ஏதாவது ஒன்று இதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. தண்ணியை கட்டில் வச்சோம்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. எண்ணெயெல்லாம் வேஸ்ட் ஆகாது. இது நல்லா ஊறணும். பால் காஞ்சிருச்சுங்க. காப்பி போட்டு சன்ரைஸ் இப்படி பாக்கெட் வாங்குறதாங்க நமக்கு லாபம். அந்த பெரிய பாக்கெட் வாங்கினோம்னா நமக்கு லாபம் கிடையாது. இது அஞ்சு ரூபா பாக்கெட்டு, ரெண்டு ரூபா பாக்கெட்டு, பத்து ரூபா பாக்கெட்டு இது மாதிரி வாங்கிட்டோம்னா நமக்கு லாபம். அது வந்து விலை ஜாஸ்திங்க, ஆனால் காப்பி தூள் கம்மியாக தான் இருக்கும். பாருங்க, ரெண்டு பேர்த்துக்கு போட்டிருந்து இன்னும் ஒரு ஆளுக்கு போடலாங்க. ஆனால் நாங்கள் வந்து அதிகமாக டிக்கேஷன் போட்டு குடிக்கிறதுனால அஞ்சு பேர்த்துக்கு போடலாங்க. இது சுகர் உள்ளவங்களுக்கு சர்க்கரை கம்மியாக போட்டிருக்குங்க. எங்கள் வீட்டில் அவருக்கு சுகர் இருக்குது. எனக்கு சர்க்கரை அதிகமாக போட்டுக்குவேன். கரெக்டாக அதிகமாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் அளவு. இது சாயங்காலம் எடுத்து நம்ம இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளுங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கலாம். மஞ்சத்தூள் இதில் கொஞ்சம் சந்தனம் போட்டுக்கலாங்க. வச்சு இந்த விளக்குகள் எடுத்து இது வைக்கணும். உங்களுக்கு டெமோ காமிக்கிறேங்க. இப்படி நினச்சி நினச்சி பாருங்க, இப்படி எடுத்து வச்சுட்டு நம்ம சந்தனம் வைக்க வேண்டியது இல்லைங்க. அப்போ அங்கங்கே இது இப்படி வச்சுட்டோம்னா பார்க்கறக்கு அழகாகவும் இருக்கும்.
இது பொட்டு வச்சுக்கலாங்க. பார்க்குறக்கு பாருங்கள், நல்லாயிருக்கு. இந்த மாதிரி தட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொட்டு வச்சுங்க தீபம் போட்டுக்கலாம். எண்ணெய் இழுக்காது. இது பார்க்குறக்கு நல்லாவும் இருக்குது பாருங்கள். பூ போட்டும் கூட சுற்றி பூ போட்டும் கூட வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வச்சோம்னா நல்லாயிருக்கும். அஞ்சு விளக்கு வைக்கலாம். அஞ்சு விளக்கு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி கடையிலேயே விற்கிதுங்க டிமார்ட்டில். இதை வாங்கிட்டு வந்து பாருங்கள், இதுக்குள்ளே வச்சுக்கலாம். நெய் விளக்குங்க. இது நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்ங்க. இது நம்மளுக்கு வரும் ரொம்ப நாளைக்கு. இது மாதிரி செய்யலாம். நம்ம திரியிலையும் போட்டுக்கலாம், பஞ்சலையும் போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக வச்சு நமக்கு எது சௌரியமோ அதை மாதிரி செஞ்சுக்கலாங்க. சாமி நடுவில் வச்சுக்கலாங்க. சரி, தெய்வம் ஏற்றிக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கலாங்க, நல்லாயிருக்கும். சாமி வச்சுக்கலாம், பூ வைக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கார்த்திகை தீப திருநாள் திருநாளுக்கு இது வச்சோம்னா, இப்படி வச்சோம்னா முன்னாடி நல்லாயிருக்கு வாசலில். இந்த மாதிரி மிளகாய் ரெண்டு கிலோ காய வச்சு வச்சுருக்குறேங்க. காய வச்சு நொறுக்கி வச்சுருக்குறேங்க. பாருங்க, இந்த மாதிரி நொறுக்கிக்கோணுங்க. நொறுக்கி வச்சுருக்குறேங்க. நல்லா காஞ்சிருச்சு. இப்படி காய வச்சாதான் நல்லா அரைக்கும், நல்லா நைஸாக. நம்ம கடையில் வாங்குகிற மிளகாத்தூள் வந்து வாய் புண்ணு வந்துடுது. இது மாதிரி செஞ்சுட்டோம்னா நம்மளே வீட்டிலேயே தயாரிச்சுக்கலாம். அதுக்கு வந்து எல்லாம் வறுத்துக்கலாங்க. கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம், மஞ்சள், அப்புறம் வெந்தயம், மல்லி. ரெண்டு கிலோவுக்கு வந்து ஒரு கிலோ மல்லி போடுவேங்க நான். மல்லி பாருங்க, ரெண்டு கிலோ மிளகாய்க்கு ஒரு கிலோ மல்லி. நல்லா காய வச்சு வச்சுருக்குறேங்க. மிளகாய் வந்து வறுக்க வேண்டியதில்லை, இது வறுத்துக்கலாம். இது மாதிரி வறுத்து எடுத்துக்கணுங்க. கொட்டிக்கலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டோம்னா வண்டு பிடிக்காதுங்க. ஒரு வருஷமானாலும் மிளகாத்தூள் அப்படியே வாசமாக நல்லாயிருக்கும். இதில் ஒரு சில பேர் அரிசி, பருப்பு, துவரம் பருப்பு, க கடலப்பருப்பு எல்லாம் போடுவாங்க. நான்லாம் அது எதுவுமே போட மாட்டேன். எங்கள் அம்மா செய்கிற மாதிரி செய்வாங்க. அம்மா அவங்க இப்படி தான் நல்லா செய்வாங்க. வெந்தயம், மிளகு, ஜீரகம், கருவேப்பில், இது தவிர மல்லி, இதை தவிர வேறு எதுவும் போட மாட்டாங்க. கருவேப்பிலை கருவேப்பிலை நல்லா காய வச்சு வச்சுக்கணும். பெருங்காயம் இதெல்லாம் தான் போடணும். மற்றபடி இந்த அரிசி கடலப்பருப்பெல்லாம் போட்டோம்னா வண்டு பிடிச்சிக்கும், டேஸ்ட்டு இருக்காது. குழம்பு வந்து கொல கொலன்னு இருக்கும் சாம்பார். இப்படி போட்டோம்னா குழம்பு இந்த டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெண்டு கிலோவுக்கு ஒரு ஒரு கிலோ மல்லி.
நல்லா வறுத்துருச்சுங்க. எடுத்து கொட்டிக்கலாம். மிளகு இது ஒரு இரநூறு. அது காய வச்சதில் கருவேப்பிலை அப்படியே சேர்ந்துருச்சு. மிளகு இரநூறு. ஒவ்வொருத்தர் விளக்கெண்ணெயெல்லாம் தடை தேய்ச்சி வைப்பாங்க. அதெல்லாம் தேய்க்க வேண்டியதில்லை. எண்ணெய் கக்கம் அடிக்கும், குழம்பெல்லாம் வாசமாக இருக்கும், நல்லாவே இருக்காது. இது இந்த மாதிரி செஞ்சோம்னா எதுவும் தேய்க்க வேண்டியதில்லை. ஒரு வருஷம் ஆனாலும் மிளகாத்தூள் வந்து பிடிக்காது. ஜீரகம் போட்டுக்கலாங்க. ஜீரகம் இரநூறு. எப்போவுமே ம மிளகாத்தூள் வாங்க மாட்டேங்க, இப்படி தான் அரைச்சி வச்சுக்குவேன். என்னென்னமோ கலக்கிறாங்க கலர்களாக, அது வாய் புண்ணு வந்துடும், நாக்கெல்லாம் புண்ணாகும். இல்லாதப்ப அவசரத்துக்கு வாங்கினோம்னா உடனே புண்ணு வந்துடும். மசால் பொடி வரைக்கும் வாங்க மாட்டேங்க, நானே வீட்டிலேயே தயார் பண்ணிக்கிறது. நல்லா வ வணங்கிடுச்சுங்க. கருவேப்பிலை வணக்கலாம். நல்லா காய வச்சுருக்கிறேன். காஞ்சதுனால நல்லா வறுத்துருச்சு. எடுத்து கொட்டிக்கலாம். வெந்தயம் எடுத்துகிட்டு வரேன். வெந்தயம் வந்து சும்மா நம்ம கொஞ்சமாக போட்டால் போதுங்க, ஒரு ஐம்பது போட்டால் போதும். ரொம்ப போட்டாலும் குழம்பு வலு வலு வலுன்னு இருக்கும். நல்லா வறுத்துருச்சுங்க. அவ்வளோதான். இனி இந்த பெருங்காயமும் மஞ்சளும் தட்டிக்கலாம். இப்படி மஞ்சள் தாங்க போடணும் மிளகாத்தூளுக்கு, இதுதான் நல்லாயிருக்கும். கட்டி பெருங்காயம் போடணும். பெருங்காயம் தட்டிக்கலாம். நல்லா வெயில் காஞ்சதுனால நொறுங்குது. நானே நொறுங்கலை, நொறுங்காத என்னமோன்ட்டு தான் போட்டேன் சட்டியில். கொஞ்சம் சூடு பண்ணலான்னு நொறுங்க நொறுங்கும் பாருங்க.
பெருங்காயம் தட்டியாச்சுங்க. மஞ்சள் தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டிக்கணும். இது இரநூறுங்க இந்த மஞ்சள். ரெண்டு கிலோ மிளகாய்க்கு ஒரு கிலோ மல்லி, இரநூறு கிராம் ஜீரகம், இரநூறு கிராம் மிளகு, இரநூறு கிராம் மஞ்சள், ஒரு பெருங்காய கட்டி, இப்படி வெந்தயம் ஒரு ஐம்பது போட்டால் போதும். கருவேப்பிலை இருபது ரூபாய்க்கு வாங்கினா போதுங்க. எல்லாம் போட்டு அரைச்சி வணக்கி வச்சுட்டேங்க. பாருங்க, மிளகாய் ரெண்டு கிலோ காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அது வந்து சுருட்டி வச்சுருக்கிறேன் சாக்கு பையில். இது நல்லா ஆறணும் ஆறணும் அப்புறம் போய் அரைச்சிட்டு வரணும். அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேங்க மிளகாத்தூள் எப்படி இருக்குதுன்ட்டு. நல்லா இருக்குங்க மிளகாத்தூள். மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. நைஸாக இருக்குது பாருங்க. சாம்பார், புளிக்குழம்பு எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். காய் தாளிக்க, பொரியல் செய்ய. ஒரு வருஷத்துக்கு பிரச்சனை இல்லைங்க. ஒரு வருஷத்துக்கு மேலேயே வரும். இது வந்து விளக்கெண்ணெயெல்லாம் தடவ வேண்டியது இல்லைங்க. இது சும்மாவே அப்படியே வண்டு பிடிக்காமல் இருக்கும். ஈரக்கை படக்கூடாது. கடையில் வாங்குகிற மிளகாத்தூளெல்லாம் இப்படி இருக்காதுங்க. அதெல்லாம் கலப்படமாக இருக்கும். நம்ம சொந்தமாக அரைச்சி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். நம்ம எல்லாமே பார்த்து பார்த்து செய்கிறோம். அவங்க எப்படியோ ஏதோ ஒன்றை போட்டு மிளகாய் வீணாக போன மிளகாய் எல்லாம் போட்டு எப்படி எப்படி காய வச்சு எப்படி எப்படி செய்கிறாங்களோ தெரியல. நம்ம சுத்தமாக செய்கிறோம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கமெண்ட்டில் போடுங்க எப்படி இருக்குது என்னன்ட்டு. ஹலோ, காய்கறி பிரியாணி போடலான்ட்டுங்க. கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பூண்டு, சின்ன வெங்காயம் போடலாம்.
இது கொஞ்சம் அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் அரைச்சிட்டேங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு, மல்லித்தழை. வீட்லேயே வந்த புதினாங்க. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. இதை கழுவி இதில் போட்டுக்கலாம். புதினா போட்டுக்கலாங்க. இதை ஒரு அடி அடித்து தக்காளி போடணும். பெரிய ஜாரில் போடலாங்க, நான் கொஞ்சம் தான் அப்படின்ட்டு சின்ன ஜார்லேயே வச்சுட்டேன். தக்காளி வச்சுக்கலாங்க. ஒன்று அரைச்சி போட்டால் நல்லாயிருக்கும். மறந்துட்டேன், இஞ்சி போட்டுக்கலாம். அரைச்சிட்டேங்க, நல்லா நைஸாக அரைச்சிருச்சு. தாளிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. பட்டை, கிராம்பு, இந்த இந்த பூவு, ஏலக்காய் இது போட்டுக்கலாம். வெங்காயம், பன்னீர் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், இந்த தக்காளி போட்டுக்கலாங்க. ஒரு தக்காளி ஒரு தக்காளிங்க. இந்த சாந்து போட்டுக்கலாம், அரைச்ச சாந்து. உப்பு போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். நெய் ஊற்றிக்கலாம். காய்கறி போட்டுக்கலாங்க. நெய் ஊற்றிட்டேன். இது நல்லா கொதிக்கட்டும். மிளகாத்தூள் வரப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். வரமிளகாத்தூள், தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க.
இந்த காய் வேகிறதுக்கு அளவாக தண்ணி ஊற்றினா போதும். தயிர் ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். ஆம்பளைங்க வந்து பக்கத்தில் நின்னா நாம எல்லாம் மறந்து அதை பண்ணு, இதை போடு, அதை போடு. அரிசி போட்டுக்கலாங்க. ஒன்றே முக்கால் டம்ளர் இது. நான் சாதா அரிசி தான் போட்டேங்க, பிரியாணி அரிசியெல்லாம் போடல. நம்ம சாப்பாட்டு அரிசி தான் போட்டிருக்கோம். ஒன்றரை செம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேங்க இதில். கொஞ்சம் கொதிக்கிட்டுங்க. கொதி பிடிச்ச முன்னாடி இது இது போட்டுக்கலாம், மூடி போட்டுக்கலாம். ஒன்றே முக்கால் டம்ளர் அரிசி போட்டேங்க. நம்ம சாப்பாட்டு அரிசி தான் போட்டுக்கிறேன், காய்கறி சோறுனால. தண்ணி வந்து ஒன்றரை ஊற்றிருக்கிறேன். ஒன்றே முக்காலுக்கு ஒன்றரை. நல்லா கொதி பிடிச்சிருச்சுங்க. நல்லா மூடி வச்சிடலாம். வெந்துருச்சுங்க காய்கறி சாப்பாடு. சூப்பராக இருக்குங்க. எல்லாம் கரெக்டாக இருக்குது, காரம் உப்பு எல்லாமே. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்டில் இப்போ சொல்லுங்கள், இதே மாதிரி செஞ்சு எப்படி இருக்குதுன்ட்டு. பிரியாணியாட்டமே இருக்குது பாருங்கள், காய்கறி பிரியாணி அருமையாக இருக்குங்க. காய்கறி பிரியாணி என்ன அரிசி வந்து நம்ம சாப்பாட்டு அரிசியே போட்டேன். மற்ற எல்லாமே பிரியாணிக்கு போட்டது தான் போட்டிருக்கிறேங்க. பிரியாணியே தான் அவ்வளோ நல்லா இருக்குது.